வணக்கம் சார். தெளிவின் வழி தான் இப் அதனால தான் என் லைஃபே இப்போ நான் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கேன். என் ஹஸ்பண்ட் இறந்து டூ இயர்ஸ் ஆகுது. என் ஹஸ்பண்ட் இறக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப மனவேதனையில் இருந்தேன். நான் எல்லாமே அவர் தான் அப்படிங்கிற மாதிரி நான் எதுவுமே அவர்கிட்டருந்து எந்த ஒரு கணக்கு வழக்கோ எதுவுமே எனக்கு தெரியாது. எல்லாமே அவர் தான் நம்மளை நல்லா பார்த்துக்குவாரு அப்படிங்கிற ஒரு இதுலேயே இருந்துக்கிட்டேன். அதே மாதிரி தான் எங்களை நல்லா பார்த்துக்கிட்டாரு, பண்ணினார். என் பையனையும் என்னையும் நல்லா பார்த்துக்கிட்டாரு. அவர் மரணத்தை என்னால் ஏற்றுக்கவே முடியல. ரொம்ப யோசிச்சுட்டே இருந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, மென்டல் டார்ச்சர் ஆகி அப்படியெல்லாம் இருக்கும்போது உங்கள் வீடியோ டக்குன்னு எனக்கு வந்துச்சு, தெளிவின் வழி. அப்போ நான் உங்களுக்கு வந்து உங்கள் வீடியோலாம் பார்த்துட்டு நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணினேன். சார் இது மாதிரி என் கணவர் இறந்துட்டாரு, எனக்கு இப்படி இருக்குதுன்னு சொல்லி நான் மெசேஜ் பண்ணும்போது நீங்கள் வந்து எனக்கு ரிப்ளை கொடுத்துருந்தீங்க. நீங்கள் கவுன்சிலிங்க்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. கவுன்சிலிங் வர டைமில் அப்போ நான் எனக்கு அந்த டைமில் என்னால் கொஞ்சம் இது பண்ண முடியல. ஆனால் நான் வந்து என் கணவர் இறந்துட்டாருங்க சார் அப்படின்னு சொல்லி நான் சொல்லும்போது நீங்கள் எனக்கு எனக்கு ரிப்ளை என்ன போட்டிருந்தீங்கன்னா, நீங்கள் நீங்கள் கணவர் இறந்துட்டான்னு நீங்கள் சொல்கிறத விட எங்கள் அனுமர் இறந்துட்டாருன்னு தான் எனக்கு கேட்குது. என்னை சுற்றி வந்து ஹனுமரோட வாசத்தை நான் உணர்றேன் அப்படின்னு எனக்கு சொல்லியிருந்தீங்க. அப்போது நானும் எனக்கு ஒரு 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 மாதிரி ரொம்ப எப்படி சொல்கிறது சார், ஒரு ஸ்மெல் அடிச்சுட்டே தான் இருந்துச்சு. அப்போ நானும் வந்து இன்னுமே நான் உங்கள் வீடியோலாம் பார்த்துருந்தேன். அதில் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, நம்ம வந்து அவங்களோட ஆத்மாவோட கனெக்ட் ஆகிறக்குரிய அந்த ஸ்டேஜில் நம்ம இருக்கணும், அப்போ நம்ம கனெக்ட் ஆவாங்க அப்படின்னு சொன்னீங்க. அப்போ நான் அவரை நினச்சி ரொம்ப நினச்சி இது பண்ணிகிட்டே இருந்தேன், எங்கூட பேசுங்க பண்ணுங்க அப்படிங்கும்போது. அப்போது நீங்கள் சொன்னீங்க உங்களுக்குள்ள ஒரு ஒரு மனம் வருது, ஹனுமர் மனம் தான் வருது அப்படின்னு சொன்னீங்க. நானும் வந்து உணர்ந்தேன் சார், ஒரு நல்ல மறு மனம் வரும். ரொம்ப எப்படி சொல்கிறேங்க, ரொம்ப இப்போ இருக்கிற உலகத்தை விட வேறு உலகத்தில் இருக்கிற மாதிரி ஒரு பரவசமாக இருந்துச்சு. அப்படி நான் வந்து அவர் கூட பேசி கனெக்ட் ஆனேன். கனெக்ட் ஆகும்போது என் சொந்த பந்தமெல்லாம் வந்து உட்காந்துட்டு எல்லாருமே வந்து சொத்துக்காக வந்து பேசினாங்க சார். உட்காந்து என்னை உட்கார வச்சு பேசினாங்க, பண்ணாங்க. அவர் வந்து எனக்கு என்ன பண்ணாருன்னா, எனக்கு ஒரு சட்டுன்னு கோபம் வரும் சார். ஒரு விஷயம் என்னன்னா, என் ஹஸ்பண்டை யாரையுமே திட்டு விட மாட்டேன், பண்ண மாட்டேன். அவர் யாராவது குறை சொன்னாங்கன்னா எங்கள் அம்மாவா இருந்தாலும் கூட எங்கள் அம்மாவை நான் திட்டுவேன், எல்லாம் பண்ணுவேன். அப்போ ரொம்ப கோபம் வரும் அவர் யாராவது குறை சொன்னாங்கன்னா. அப்போ சொந்த பந்தமெல்லாம் உட்காந்துட்டு சொத்துக்காக எல்லாம் வந்து உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. பேசும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு நான் என்னன்னே தெரியல, வந்து என்னை பேச விடாம ஆஹ் வாயை ஒரு மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாரு சார். அவர் என்னை சுற்றி ஒரு நறுமணம் இருக்கு, என்னை சுற்றி ஒரு மாய உலகத்துல நான் உட்காந்துட்டு இருக்கிறேன், அவங்கெல்லாம் ஒரு வேறு இதுல உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி எனக்குள்ள ஒரு வைப்ரேஷன் இருந்துச்சு. அவங்க என்னென்னமோ சொல்றாங்க, நீ அதை கொடுத்துரு, இதை எழுதி கொடுத்துரு, அதை எழுதி கொடுத்துருன்னு சொல்லி சொல்றாங்க. எனக்கு புரியவே இல்லை. என்னால் வாய் திறந்து பேச முடியல சார். என் கூட இருந்த என் அக்கா எல்லாரும் சொல்றாங்க, அவங்க அப்படி பேசுறாங்க, நீ வந்து இப்படி ஒண்ணுமே பேச மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னால பேச முடியல. அவர் என்னை பேச வேணாம்னு தடுத்துக்கிறாரு சார். எதுவுமே என்னை நீ பேச வேண்டாம் அப்படின்னு மாதிரி தடுத்துக்கிட்டாரு.
அந்த ஒரு என்னை சுற்றி இருக்கிற அந்த வளையம் பார்த்தீங்கன்னா நல்ல நறுமணத்தோடு இருந்துச்சு. அந்த வளையம் ரொம்ப கனெக்ட் ஆனேன் சார் அவர் கூட. அப்போ ஒவ்வொரு விஷயம் என்னை வந்து நான் செய்யும்போது இது பண்ணாரு. அப்போ எனக்கு புரியல, நீங்கள் என்னதான் சொல்கிறீங்க அப்படிங்கும்போது டக்குன்னு ஒருத்தர் வந்து கேலண்டர் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அந்த கேலண்டர்ல என்ன இருந்துச்சுன்னா, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதில் இருந்துச்சு அமைதி, அமைதி, வளம், வளர்ச்சி அப்படின்னு சொல்லி போட்டிருந்துச்சு சார். அப்போது அவர் வந்து அதை ரெண்டு மூணு டைம் அதையவே எனக்கு காட்டினார். அப்போ நான் வந்து நம்ம அமைதியாக இருக்க சொல்லி சொல்கிறாரு நம்மளையே, இதுதான் நம்ம வாழ்க்கைக்கு நல்லதுன்னு சொல்லி அவர் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப அமைதியாயிட்டேன் சார். என்னை பற்றி அவங்க என்னென்னமோ சொன்னாங்க. ஆனால் அதுக்கு எல்லாத்துக்குமே அவர் என்னை பேச விடாமல் வந்து அந்த நறுமணத்தால் என்னால் அது எப்படி சொல்கிற, அந்த உலகமே சூப்பர் உலகம் சார். அந்த மாதிரி உலகத்துல தான் நம்ம வாழணும். அப்போ அந்த மா அந்த மா அந்த அந்த அது கூட கனெக்ட் ஆக போது பார்த்தீங்கன்னா மனசெல்லாம் எப்படி சார் மென்மையாக இருக்கும் சார். மனசெல்லாம் எதுவுமே இல்லாமல் வெற்றிடத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்மளுக்குள்ள எண்ணங்கள் எதுவுமே ஓடாத மாதிரி இருந்துச்சு சார் நான் கனெக்ட் ஆன அவர் கூட. இப்போ வரைக்குமே சார் நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வீடியோ நான் பார்த்து அவர் கூட இப்போ வரைக்கும் நான் என் ஹஸ்பண்டோட ஃபோட்டோவை சாமி ரூமில் தான் வச்சுருக்கேன். தினம் அவர் கும்பிடுவேன், தினம் அது பண்ணுவேன். இப்போ வரைக்கும் நான் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கேன் சார். என் சக்ஸஸுக்கு உங்களோட வீடியோ தான் எனக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு. இது நாள் வரைக்கும் உங்கள் வீடியோ நான் பார்த்ததே இல்லை, பண்ணினதே இல்லை. அந்த டூ இயர்ஸில் ஹஸ்பண்ட் இறந்து அன்னைக்கு அவர் இறந்து மூணாவது நாள் உங்கள் வீடியோ எனக்கு வந்துச்சு, யூடியூப்ல வந்துச்சு, தெளிவின் வழி வந்துச்சு. அப்போ அதுதான் அவர் எனக்கு கொடுத்துருக்குற மெசேஜும் நான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் சார். அவர் நான் ரொம்ப புலம்புனேன், எனக்கு யாருமே கைடன்ஸ் இல்லை, எல்லாமே நீங்களாக தானே இருந்தீங்க, ஏன் இப்படி விட்டுட்டு போனீங்க அப்படின்னு சொல்லி பண்ணும்போது உங்களோட வீடியோ எனக்கு அவருக்கு கொடுத்தாரு. அதே மாதிரி நான் தோட்டத்துக்கு போவேன் சார். தோட்டத்துக்கு போனால் அங்கே போனீங்கன்னா எனக்கு குரங்கு மூலமாக நிறைய அற்புதம் பண்ணார், நிறைய இது பண்ணார். நிறையா குரங்கெல்லாம் வந்து காட்டில் இது பண்ணி இது பண்ணாலும் அது எதோ ஏதோ சொல்லிகிட்டே இருந்துச்சுங்க. ரொம்ப நாளாக அவர் என் கூட ரொம்ப கனெக்டில் இருந்தார் சார். அந்த ரொம்ப கனெக்டிவிட்டியில் இருந்தார் சார். எனக்கு எப்பவுமே அந்த மனம் வந்து கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஒன் இயராக அவர் என் கூட கனெக்ட் ஆனார்னா ஒரு நறுமணம் வரும் சார். அந்த மனம் வந்தாலே அவர் வந்துட்டாருன்னு நான் சொல் நினச்சிக்குவேன் சார். எந்த ஒரு முடியும் எனக்கு தெளிவுபடுத்தினார். இப்போ வரைக்கும் எங்கள் கூட இருந்து நடத்துகிறார் சார். எனக்கு உண்மையிலே உங்களை தான் ஒவ்வொரு பொண்ணுக்கும் ஒவ்வொரு இழந்தவங்க துடிக்கிறவங்க யாராக இருந்தாலுமே உங்களோட வீடியோ பார்த்தாங்கன்னா தெளிவாயிடுவாங்க சார். லைஃப்பில் நிறைய சக்ஸஸ் ஆயிடுவாங்க. ரொம்ப thank you sir. நான் உங்களுக்கு அந்த வீடியோ இதை இதை பண்ணி கண்டிப்பாக சார்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி நிறைய டைம் நினச்சிருப்பேன் சார். ஆனால் அப்போல்லாம் நான் வந்து இல்லை சார் எதாவது நினச்சிக்கிட்டாரா என்ன பண்ணுவாருன்னு சொல்ல அந்த அற்புதத்தை நான் நிறைய பேர்த்துக்கிட்ட ஆனால் அனுப்பிச்சுட்டேன், இதை பாருங்கள், இந்த வீடியோ பாருங்கள், இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல் ஆகும் அப்படின்னாலே சொல்லி சொன்னாங்க சார். ஆனால் நான் வந்து இது உங்கள்கிட்ட ரொம்ப நாளாக சொல்லணும் பேசணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன் சார். இப்போ ரெண்டு வருஷமாக ஆகிப்போச்சு. எனக்கு இப்போவே சொல்கிறது லேட்டு தான் சார். இந்த இதெல்லாம் வந்து நிறைய மக்களுக்கு போய் சேரணும்.
உங்களோட பணி மென்மேலும் சிறக்கணும் சார். உங்களோட எப்படி சொல்கிறது சார், இதெல்லாம் வந்து கடவுள் தான் உங்களுக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட்டு. ஒவ்வொரு கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு கரெக்டாக அந்த ஸ்பாட்டில் எப்படி சார் உங்கள் வீடியோ எனக்கு வந்துச்சு. சரி, அவர் இறந்து மூணாவது நாள் கூட இல்லை, செகண்ட் டே தான் சார் ஃபஸ்ட்டு வீடியோ வந்துச்சு. நான் இது பண்ணிவிட்டு, ஆனால் நான் தேர்ட் டே தான் உங்கள் வீடியோ நல்லா வாட்ச் பண்ணி நான் பேசினேன், நான் நல்லா பார்த்தேன் பண்ணேன். அது எப்படி அந்த அற்புதம் வந்துச்சுன்னே எனக்கு தெரியல. அதனால் உங்கள் கூட நிறைய எப்படி சொல்கிறேங்க சார், உங்களை சுற்றி கனெக்ட் ஆகிற நிறைய ஆத்மாக்கள் உங்களுக்கு கைட் பண்ணுறாங்களா இல்லை கடவுள் கைட் பண்ணுறாங்களான்னு தெரியல. ஆனால் நீங்கள் கிடைச்சது எல்லாத்துக்கும் ஒரு வரப்பிரசாதம் சார். ரொம்ப thank you sir. உங்கள் பணி மென்மேலும் சிறக்கணும்.